இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Akmal Saleh உட்பட ஐவரை சபா சரவாவிற்குள் நுழைய தடை விதியுங்கள். மக்கள் மத்தியில் இன வெறுப்புணர்வை தூண்டும் முக்கிய புள்ளிகளான அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மால் சாலே உட்பட ஐவருக்கு சபா சரவாவிற்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும். Persatuan Aspirasi Rakyat Sarawak, Sabah Defenders of Ancestral Lands ஆகிய இரு பொது அமைப்புகள் இதனை வலியுறுத்தியுள்ளன. சர்ச்சைக்குரிய மத போதகர்களான Firdaus Wong, Zamri Vinoth Kalimuthu, Mohamed Ridhuan Tee Abdullah, Shakir Nasuha மற்றும் அக்மால் சாலே ஆகியோருக்கு இத்தடை விதிக்கப்பட வேண்டும். இனங்களுக்கு மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டி சர்ச்சைகளை ஏற்படுத்தும் இவர்களின் பெயர்களை குடிநுழைவு துறையின் கருப்பு பட்டியலில் இணைக்க வேண்டும். சபா சரவா மக்கள் ஒற்றுமையாக அமைதியுடன் வாழ்ந்து வருகின்றனர். எனவே இது போன்ற இனத்துவேஷத்தை தூண்டுபவர்கள் எங்கள் மாநிலத்திற்குள் வர வேண்டாம் என சபா சார்ந்த அமைப்பின் தகவல் பிரிவு தலைவர் பீட்டர் ஜான் ஜபான் மற்றும் சரவா அமைப்பைச் சேர்ந்த அத்தாமா கத்தாமா ஆகியோர் திட்டவட்டமாக கூறினர். MA 63 எனப்படும் மலேசிய வாக்குறுதி திட்டத்தின் அடிப்படையில் அவ்விரு மாநிலங்களும் குடிநுழைவு சட்ட விதிகளை பாதுகாக்கும் முதன்மை அதிகாரத்தை கொண்டுள்ளது. இதன் தொடர்பில் இரு மாநில முதல் அமைச்சர்களும் குடிநுழைவின் கருப்பு பட்டியலை சரிபார்க்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். எதிர்கால இலக்கு இருநாட்டு உறவு தொடர்பில் anwar - prabowo உரையாடல். இந்தோனேசியா அதிபரும் தற்காப்பு அமைச்சருமான பிரபோவோ சுபியாந்தோவுடன் இன்று நடத்தப்பட்ட சந்திப்பில் மலேசியாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட இலக்குகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar Ibrahim கூறினார். புத்ராஜெயாவில் உள்ள தமது அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தங்களின் பணி தொடர்பான அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அவர் சொன்னார். எங்களின் இருவரின் அரசியல் பயணம் ஏறக்குறைய ஒரே மாதிரியானதுதான். பதவி ஏற்பதற்கு முன்னர் பல்வேறு சவால்களை நாங்கள் எதிர்கொண்டோம். எங்கள் பேச்சில் இந்த விஷயமும் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அது தவிர போரில் உள்ள விக்டோரியா கல்லூரியில் பயிலும் போது ஏற்பட்ட அனுபவங்களையும் பிரபாவோ நினைவு கூர்ந்தார் என anwar தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தோனேசியாவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்ட பிரபாவோ மலேசியாவிற்கு அதிகாரப்பூர்வ வருகை மேற்கொண்டுள்ளார். மலேசிய தற்காப்பு அமைச்சருடன் முக்கிய சந்திப்பில் அவர் கலந்து கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய ஒற்றுமை திட்டம் மறு ஆய்வு செய்யப்படும், சரஸ்வதி தகவல். மலேசியர்களிடையே ஒற்றுமையை மேம்படுத்த அமைச்சு மேற்கொண்ட தேசிய ஒற்றுமை திட்டம் மறு ஆய்வு செய்யப்படும் என ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். ருக்குநகரா கோட்பாடு மற்றும் கூட்டரசு சட்ட விதிகளை பின்பற்றி தேசிய ஒற்றுமை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துதல், தேசிய அடையாளத்தை உருவாக்குதல், வருங்கால சமூகத்தினரிடையே ஒற்றுமையை விதைத்தல் ஆகிய மூன்று முக்கிய அம்சங்கள் அத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. இத்திட்டங்களை உறுதியான முறையில் செயல்படுத்த 2021 முதல் 2030 வரையிலான நாட்டின் ஒற்றுமை திட்ட வரைவை அமைச்சு உருவாக்கி வருகிறது. மேலும் சமூக ஒற்றுமையை அளவிடும் திட்டம் வாயிலாக நடுநிலையான ஒற்றுமை இருப்பதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. 2025 ஆண்டிற்குள் ஒற்றுமை விகித புள்ளிகளை அதிகரிக்க அமைச்சு தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுக்கும். மக்கள் மத்தியில் ஒற்றுமையை வலுப்படுத்த அமைச்சின் தேசிய ஒற்றுமை திட்டத்தின் மறு ஆய்வு குறித்து செனட்டர் டத்தோ டொமினிக் லாவ் ஹோ சான் எழுப்பிய கேள்விக்கு சரஸ்வதி மேலவையில் இவ்வாறு பதிலளித்தார். மேலும் இன்றைய சூழலுக்கு ஏற்ப தேசிய ஒற்றுமை திட்டத்தை மறு ஆய்வு செய்ய தேசிய பாதுகாப்பு மன்ற ஆலோசனை வாரியம் ஒப்புதல் தெரிவித்திருப்பதையும் அவர் குறிப்பிட்டார். இந்திய சமுதாயத்தின் பிரச்சினைகளை களைய மீண்டும் அமைச்சரவை சிறப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். இந்நாட்டில் இந்திய சமுதாயத்தினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை களைய மீண்டும் அமைச்சரவை சிறப்பு குழு அல்லது தேசிய மன்றம் அமைக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர் பேராசிரியர் டெனிசன் ஜெயசூர்யா வலியுறுத்தியுள்ளார். இந்தியர்களின் தீர்க்கப்படாத பிரச்சினைகளை கவனிக்க அமைக்கப்படும் அமைச்சரவை சிறப்பு பிரிவிற்கு பிரதமர் தலைமையேற்க வேண்டும். இது உடனடியாக அமைக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். கடந்த 2009 ஆண்டு அப்போதைய பிரதமர் Dato Sri Najib Tun Razak இந்தியர்களுக்காக அமைச்சரவை சிறப்பு குழுவை உருவாக்கினார். அக்குழுவை அமைப்பதன் மூலம் கவனிக்கப்பட வேண்டிய முதன்மை பிரிவாக மித்ரா இருக்கும். மித்ராவிற்கு ஒதுக்கப்பட்ட 100 மில்லியன் ரிங்கிட்டை விநியோகம் செய்யும் நடவடிக்கை எவ்வித அரசியல் தலையீடும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். மித்ராவின் அதன் செயல்பாடுகளை கவனிக்க கடுமையான உருமாற்று விதிகளை கொண்டு வர வேண்டும். அதன் மூலமே மக்கள் மத்தியில் நம்பிக்கையை பெற முடியும். அதோடு அமைச்சரவை சிறப்பு குழு இன ரீதியில் அக்கறை என்று மட்டும் இல்லாமல் B40 பிரிவினருக்கு உதவுவது, குடியுரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதாக இருக்க வேண்டும்.
இந்தியர்களை தேசிய நீரோட்டத்தில் இணைக்கும் விதமாக அரசாங்க நிறுவனங்கள் நடத்தும் மெகா திட்டங்களில் இந்தியர்கள் பங்கெடுப்பதை மித்ரா உறுதி செய்ய வேண்டும். அதன் மூலம் மெட்ரிகுலேஷன் மற்றும் கல்வி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மேலும் மித்ராவிற்கு கூடுதல் பணியாளர்கள் தேவை. செயல் திட்டங்களை கண்காணிப்பது, ஆய்வு, மக்களுடன் தொடர்பு உள்ளிட்ட பிரிவுகளில் அனுபவம் வாய்ந்தவர்களை நியமிக்க வேண்டும். அதோடு அடித்தட்டு மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிய மாவட்ட ரீதியில் மித்ரா அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்றும் டெனிசன் ஜெயசூர்யா வலியுறுத்தினார். புகார் இல்லையென்றால் அரசியல்வாதி மீது நடவடிக்கை எடுக்கப்படாதா? ராமசாமி கேள்வி. அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மல் சாலே சமுராய் கத்தியை கையில் பிடித்தவாறு வெளியிட்ட புகைப்படம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் தொடர்பில் போலீஸ் எந்த புகாரையும் பெறவில்லை என தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்திருந்தார். புகார் இல்லை என்றால் அரசியல்வாதி மீது நடவடிக்கை எடுக்கப்படாதா என்று பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் பி. ராமசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புகார் இல்லை என்றால் விசாரணை நடத்த முடியாது என போலீஸ் கூறுவது பெரும் வேடிக்கையாக உள்ளது. இது IGPயின் நேர்மையான பதிலா அல்லது அக்மல் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கான காரணமா என்றும் அவர் வினவினார். இது போன்ற பல சம்பவங்களில் புகார் இல்லாமல் போலீஸ் நடவடிக்கை எடுத்தது உண்டு. ஆனால் இதற்கு மட்டும் புகார் தேவை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லா காலுறை விவகாரம், KK மார்ட் கடைகள் புறக்கணிப்பு, தாய்மொழி பள்ளிகளுக்கு எதிரான கருத்து என பல சர்ச்சைகளை அவர் ஏற்படுத்தியுள்ளார். அவரின் தூண்டும் வகையிலான கருத்துக்களை வெளியிடாமல் இருந்திருந்தால் 3 மாநிலங்களில் KK மார்ட் கடைகளில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் நிகழாமல் இருந்திருக்கும். காலுறை விவகாரத்தில் போலீஸ் திறன்பட செயல்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்பினர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வந்தது. ஆனால் முகநூல் உட்பட இதர சமூக வலைதளங்களில் இனவாதத்தை தூண்டுபவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை இல்லை. இவ்விவகாரத்தில் மக்களை தூண்டிவிடும் வகையில் பேசியவர்கள் மீது போலீஸ் விரைந்து நடவடிக்கை எடுக்காததால் பலர் சொந்தமாக குற்றச்செயலில் இறங்கிவிட்டனர். ஒரு சம்பவம் குறித்து புகார் அளித்து அதன் பின்னரே விசாரணை மற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பது போலீசாரின் சட்ட விதிகளாக இருக்கலாம். ஆனால் அவசர நிலையிலும் புகார்களை எதிர்பார்த்து காத்திருப்பது அர்த்தமற்றதாகும்.
போலீசார் அரசியல்வாதிகளைப் போல் இல்லாமல் எந்நேரத்திலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மேலும் ஐஜிபிக்கு உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் சரியான ஆலோசனை வழங்காமல் இருந்திருக்கலாம். அரசாங்கத்தின் அரசியல் விளையாட்டில் போலீஸ் துறை சிக்கினால் அதுதான் போலீஸ் தொழில் தர்மத்திற்கு மிகப்பெரிய வேதனையான நாளாக அமையும் என்றும் ராமசாமி கூறினார். இஸ்ரேலிய ஆடவருடன் தொடர்பு, மேலும் 4 கைது. 6 துப்பாக்கிகளுடன் மலேசியாவில் பிடிபட்ட இஸ்ரேலிய ஆடவருடன் தொடர்புடையதாக நம்பப்படும் மேலும் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்குடாய், கிளாங்பத்தா ஆகிய இடங்களில் 28 முதல் 41 வயதுடைய 2 பெண்கள், 2 ஆண்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்தார். இதன் மூலம் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளது. புதிதாக கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இஸ்ரேலிய ஆடவருக்குமான தொடர்பு குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது என்றும் அவர் சொன்னார். முன்னதாக மார்ச் 27ஆம் தேதி ஜலான் அம்பாங்கில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் 6 துப்பாக்கிகள், 200 தோட்டாக்களுடன் 36 வயதுடைய இஸ்ரேலிய ஆடவர் கைது செய்யப்பட்டார். அந்நபர் பிரான்ஸ் நாட்டின் கடப்பிதழை கொண்டு மார்ச் 12ஆம் திகதி மலேசியாவிற்குள் நுழைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.